வாருங்கள் நேயர்களே, நாம் இன்றைய பதிவில் ஒருவர் பிறந்த மூன்றாம் இடத்தின் சூட்சுமங்களை பற்றி 12 லக்னத்திற்கும் பார்க்கலாம் வாருங்கள். ஒரு மனிதனுக்கு வெற்றியினை அள்ளித்தரும் இடமாக மூன்றாம் இடமாகும். மூன்றாம் இடத்தின் பலத்தினை பொறுத்தே ஒருவருடைய வெற்றி தோல்விகளை அறிய இயலும். மிக மிக நுணுக்கமான சூட்சுமங்களை தெரிய வைக்கும் இடம் என்று கூட சொல்லலாம். ஒருவருடைய எதிரிகளையும் அவருடைய வணிகம் தொடர்பான போட்டிகளையும் குறிக்கும் இடம் ஆறாம் இடமாகும். இந்த ஆறாம் இடத்திற்கு 10ஆம் இடமாகவும் வருகிறது இந்த மூன்றாம் இடம். ஐந்தாம் இடத்திற்கு லாபஸ்தானமாக வரும் இந்த மூன்றாம் இடம் ஒன்பதாம் இடத்திற்கு நேர் எதிர் வீடாகவும் வருகிறது. மூன்றாம் இடமாக வருவதால் ஏற்படும் பலாபலன்களை இந்த பதிவில் பார்க்கலாம். மேஷ லக்னத்திற்கு மூன்றுக்குரியவராக புதன் வருவதால் புத்தி சாதுரியத்தில் வெற்றிக்கான வழிகளை அறிய முயல்வார்கள். மேஷ லக்னத்திற்கு ஆறாம் இடத்திற்கும் புதனே அதிபதி ஆவதால் புதன் மிக முக்கியமான முடிவுகளை எடுப்பதற்கு உதவும் கிரகமாக அமைந்து விடுகிறார். இவருக்கு யோகர்களின் உதவிக்கரம் கிடைத்துவிட்டால் புதன் மூலம் மிகப்பெரிய வெற்றிகளை மேஷ லக்னத்தில் பிறந்தவர்கள் பெறலாம். ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு மூன்றுக்குரியவராக சந்திரன் வருகிறார். சலன கிரகமான சந்திரன் மனோதிடத்தினை குறைத்திடுவார். சந்திரன் பலமான அமைப்பில் இருந்து யோகர்களின் பலம் கிடைக்குமானால் வெற்றிகள் இவருக்கு சொந்தம் என்பதில் சந்தேகமே இல்லை. மிதுன லக்னத்திற்கு மூன்றுக்குரியவராக சூரியன் வருகிறார். எண்ணங்கள் தெளிவாக இருக்கும் இந்த ஜாதகர் தந்திரங்கள் அறிந்தவர்கள். வெற்றிக்கணியினை பறிக்கும் மேஜிக் நிபுணர்கள் என்றால் மிக இல்லை. இவர்களுடைய பலமே யோகர்களின் கையில் தான் இருக்கிறது. கடக லக்னத்திற்கு மூன்றுக்குரியவராக புதன் வருகிறார். புதனுக்கு 12ஆம் அதிபதியம் இருப்பதால் வெற்றி தோல்விகளை மாறி மாறி கொடுக்கும். எனவேதான் கடக லக்னத்தில் அரசியல்வாதிகள் பிறந்து யோகங்களை ஆளும் கட்சி மூலம் பெறுவதும் யோகபங்கம் ஏற்படும் பொழுது எதிர்கட்சியில் அமர்வும் ஏற்படுகிறது. சிம்ம லக்னத்திற்கு மூன்றுக்குரியவராக சுக்கிரன் வருவதால் வைராக்கிய குணங்களை கொடுத்து கடைசி வரை போராடும் நுணுக்கங்களை சொல்லிக் கொடுக்கும். வெற்றி இவர்களை அடையும் வரை போராடுவார்கள். சுக்கிரன் பலமான அமைப்பில் இருந்து நட்பு கிரகங்களின் உதவியும் கிடைத்தால் உலகம் இவர்கள் கையின் வசமாகும். கன்னி லக்னத்திற்கு மூன்றுக்குரியவராக செவ்வாய் வருகிறார். உக்கிர கிரகமாக செவ்வாய் இருந்த போதிலும் விருச்சிக ராசியின் தன்மைகளை போராடும் குணங்களையும் தடுத்துவிடும். ஆனாலும் வெற்றியினை பெறுவதற்கு குறுக்கு வழிகளை தேடும் அதிசாமர்த்தியசாலிகள் செவ்வாய் இவர்களுக்கு அதிகம் உதவ மாட்டார் என்ற போதிலும் செவ்வாயின் பலவீனத்தில் யோகங்களை அள்ளி குடிக்கும் தந்திரம் தெரிந்தவர்கள். துலாம் லக்னத்திற்கு மூன்று கூடியவராக ஒரு குரு வருகிறார். குருவின் முழு உதவியும் இவர்களுக்கு கிடைக்கும் என்பது அரிதான செயலே. ஒருவருடைய ஜாதகத்தில் குருவின் உதவி மறுக்கப்படும் போது சுக்கிரனின் உதவி தானாக தேடி வரும். ஆனாலும் இவர்களுக்கு குரு சுக்கிரன் ஆகிய இருவரும் முழுமையான ஒத்துழைப்பினை நல்க மறுக்கும் பொழுது சனி ஓடோடி வருகிறார். எனவே உடல், மூளை, உழைப்பு ஆகிய மூன்றையும் நம்பும் இவர்கள் போராடும் குணங்களை ஒரு சேர பெற்றவர்கள். சனியின் ஒத்துழைப்பு கிடைக்கும், சில வெற்றிக்கான சூட்சுமங்களையும் பெற முடியும்.
விருச்சிக லக்னத்திற்கு 3 கூடியவராக சனி வருவதால் நுணுக்கங்களை அறிந்து கொள்வதில் சமர்த்தராக இருப்பார்கள். ஆனாலும் எதிரிகளை வெல்லுவதில் குறுக்கு வழிகளை பின்பற்றுவார்கள். வெற்றிகளை பெறும் பொழுது அதனை முழுமைப்படுத்திக் கொள்வதிலும் குளறுபடிகளை செய்து வெற்றிகளை அனைவருக்கும் பங்கு போட்டுக் கொடுத்து ஏமாறுவார்கள். தனுசு லக்னத்திற்கு 3 கூடியவராக சனி வருகிறார். வெற்றிக்கான வழிவகைகளை ஆராய்வதில் சமர்த்தர்கள். மூன்றாம் இடத்திற்கு அதிபதிக்கு செவ்வாயின் பலம் கிடைக்கும் வெற்றிகளை சொந்தமாக்கிக் கொள்வார்கள். வெற்றி பெறுவதும் அந்த வெற்றியினை தக்க வைத்துக் கொள்வதும் சாமர்த்தியமே. அந்த வகையில் இந்த லக்னக்காரர்கள் அனுகூலம் பெறுகிறார்கள். மகர லக்னத்தின் 3க்குரியவராக குரு வருகிறார். மென்மையான நுணுக்கங்களை ஆராய்ந்து கண்டுபிடிக்கும் இவர்களுக்கு வெற்றி கிடைத்தாலும் மற்றவர்களுக்கு கொடுத்து விட்டு தவிப்பார்கள். சுக்கிரனின் முழுமையான உதவி கிடைக்கும் பொழுது மூன்றாம் இடம் பலப்பட்டாலும் கிடைக்கும் வெற்றிகளை பகிர்ந்து கொள்ள நேரிடும். கும்ப லக்னத்திற்கு 3 கூடியவராக செவ்வாய் வருவதால் புத்தி கூர்மையானதாக இருக்கும். வெற்றிகளை அள்ளி குவிக்கும் கலைகள் உணர்ந்தவர்கள். எதிரிகள் மென்மையானவர்கள் இருப்பார்கள். இதுவே இவர்கள் முதல் வெற்றி. மூன்றுக்குரியவர் செவ்வாய் என்னும் பலமான ஆயுதம் இருக்கும் பொழுது வெற்றிகள் தாமே தேடி வந்தடையும். மீன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு மூன்றுக்குரியவராக சுக்கிரன் வருகிறார். போராடும் குணத்தினை இயற்கையிலேயே பெற்ற இவர்களுக்கு வெற்றியினை பெற கடைசி வரை போராடுவார்கள். ஆனாலும் சுக்கிரனின் முழு ஒத்துழைப்பினை பெற இயலாமல் தடுமாறுவார்கள். சுக்கிரனின் யோகர்களின் பார்வையில் புனிதப்படும் பொழுது வெற்றிகள் முழுமையாக இவர்களுக்கு சொந்தமாகும். மூன்றாம் இடத்தின் பலத்தினை கொண்டு வெற்றி பெற்றவர்கள் பற்றி ஒரு உதாரண ஜாதகங்கள் மூலம் பார்ப்போம். சத்ரபதி சிவாஜி. இவர் சிம்ம லக்னத்தில் பிறந்தவர். 2இல் சந்திரன், 3இல் சனி, 5இல் கேது, 7இல் சூரியன் குரு, 8இல் புதன், 9இல் சுக்கிரன், 11இல் செவ்வாய் ராகு. சிம்ம லக்னத்தில் பிறந்த சத்ரபதி சிவாஜியின் ஜாதகத்தில் மூன்றாம் இடத்தில் சனி உச்சபலம் பெற்றிருக்கிறார். சிம்ம லக்னத்திற்குரிய மூன்றுக்குரியவரான சுக்கிரன் தனது வீட்டையே 9இல் அமர்ந்து பார்ப்பதும், 3க்கு மூன்றாம் இடத்த அதிபதியான சனி மூன்றாம் வீட்டில் அமர்ந்து உச்சம் பெறுவதும், லக்ன யோகரான குரு லக்னாதிபதி சூரியன் இணைவு பெற்று மூன்றாம் இடத்தினை பார்ப்பதும் வெற்றிக்கணியினை பறிக்கும் சூட்சுமங்களை நன்கு அறிய வைக்கும் நுட்பங்களாகும். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். நேதாஜி ஜாதகமானது அவர் பிறந்தது மேஷலக்கணமாகும். மேஷலக்கணத்திற்கு 3 கூடியவர் புதன். 3 கூடிய புதன் 10ஆம் இடத்தில் யோகாதிபதி மேஷ லக்னத்தின் யோகாதிபதியான சூரியனுடன் இணைந்து அமர்ந்திருக்கிறார். 10ஆம் இடத்தில் அவர் அமர்ந்திருப்பதால் தான் ஒரு இராணுவத்திற்கு தலைமை தாங்க முடிந்தது. இந்திய விடுதலை போராட்டத்தில் மிக முக்கியமான பங்களிப்பினையும் கொடுக்க முடிந்தது. இந்திய சுதந்திரம் பெற்றுத் தருவதற்கான பலவிதமான நுட்பமான சிந்தனைகளை அவரிடம் காண முடிந்தது. அதற்கு காரணம் மூன்றாம் இடத்தின் அதிபலமே ஆகும். மூன்றாம் இடத்தின் சூட்சுமங்களை புரிந்து கொண்டீர்களா நேயர்களே? நன்றி, வணக்கம். மீண்டும் பிறிதொரு பதிவில் சந்திப்போம்.